பாக்கியமாக்கா எங்க இன்னும் பஸ்ஸே வரல? அதுதான் தெரியல நெட்டவள்ளி, எப்ப பஸ் வரும்னு தெரியல. பஸ் வந்து கிளம்பிடலாம். ஏய், சாரு, ஆ, இன்னைக்கு போய் ஷாப்பிங் போற இடத்துல ஏதோ உல்டா பண்ணிட்டு வந்துடலாம்.
சரிக்கா, அப்படியே ஆட்டி போட்டு வருவோம்.
பஸ் வந்துருச்சு, எல்லாம் ஏறுங்க.
எம்மா எங்க போகணும்?
அண்ணா சந்தை வரைக்கும் போகணும்ண்ணா.
எம்மாட்டி கண்ணுங்களா, நானும் வரேன்.
என்ன ராமசாமி தாத்தா, இங்கே இடம் பத்தல. சரி வாங்க.
டே தம்பி, ஒரு பாட்டு போடுறா, கேட்டுட்டே போலாம். தாத்தா கம்முன்னு வாங்க, பாட்டெல்லாம் இங்கே போட முடியாது. வண்டி ஓட்டுறதே பெரிய விஷயம், உங்களுக்கு பாட்டு வேற போடணுமா? வேலையை பாருங்க. என்ன இந்த பையன் எதிர்த்து பேசுது?
சாரு, இந்த கிழவன் வேற பக்கத்துல உட்காந்துக்கிறானே, இவன் எப்ப பார்த்தாலும் போட்டுனே இருப்பானே, என்ன பண்றதுனே தெரியலையே.
என்ன பண்ணுறது அக்கா, அட்ஜஸ்ட் பண்ணி தான் போகணும்.
என்ன பாக்கியம், என் பக்கத்துல உட்காந்துட்டு இருக்க, என்ன வேணும்? முகத்தில் சிரிப்பு இருக்குது போல. ஒண்ணும் இல்லம்மா.
ஐயோ, இப்போ பார்த்துன்னு வருதே.
அக்கா ஏதோ நாத்தடிக்குது. புரியல வள்ளி, என்ன சொல்ற? அக்கா நாத்தடிக்குது, உங்களுக்கு அடிக்கலையா? என்னுடைய பக்கத்துல இருக்காளே இந்த சில்பா, இவ தான் விட்டுட்டான்னு நினைக்கிறேன்க்கா. என்ன நெட்டவள்ளி, யாரு விட்டுட்டா? என்ன ஆச்சு? ஏய் ஒத்த ரோசா, அது ஒண்ணும் இல்ல, விட்டுட்டாடா விட்டுட்டாதா, வேற என்ன எப்படி சொல்றது?
ஏய் யாரு? ஏய் நெட்டச்சி, யாரு விட்டது?
இல்லட்டி விட்டவங்களுக்கு தெரியும், வீடு ஏன் ஆராய்ச்சி பண்றேன். ஐயோ சாமி, கொடல புடுங்குதே. ஐயோ கத்தாங்க முடியாது, அது சரி வந்துடுறேன்.
என்ன என்ன ஆச்சு?
என்ன ஆச்சு லதா? கிழவன் ஒரே நாத்தமா விட்டுட்டே இருக்கான்.
ஏய் என்ன சோப்பு டப்பா, என்ன என்னைய சொல்ற? நான் என்னத்தை விட்டு நீ என்னத்தை பார்த்த?
டேய் கிழவா, நீ தான் விட்ட, நான் பார்த்தேன். பத்து ரோசா என்ன விட்டாங்க, என்னத்தை பார்த்தேன். ஏமா இப்படி பண்றீங்க? இங்க கூட உங்க அக்கப்ப தாங்க முடியல.
என்ன ஆச்சு?
அமைதியே வர மாட்டீங்களா? கொஞ்சம் எரிச்சல் சத்தம் போட்டே இருப்பீங்களா? என்ன விடுறாங்க, என்ன பண்றாங்க? அமைதியா இருங்கம்மா. இந்த பொம்பளையால கூட்ட கூட்டிட்டு வந்ததுக்கு படாத பாடுபடுத்துறாங்க. நானும் எவ்வளவு நேரம் பொறுத்து போறது, நீ விட்டுட்டு எல்லாரும் மேல பழி வைக்கிறியா? இந்த அட்டி சோப்பு டப்பா உனக்கு பஞ்சு, இந்த அட்டி பஞ்சு.
ஐயோ சாமி, கிழவன் அடிச்சிட்டாக்கா, கேளுங்க.
என்ன பெரியவரே, என் மேல உட்காந்து நான் எப்படி வண்டி ஓட்டுறது?
அமைதியே இருங்க தாத்தா, ஏன் தாத்தா இப்படி?
இவ என்ன நான் போட்டேன்னு சொல்லி திரியிறா, நான் என்னத்தை போட்டேன், இவ என்னத்தை பார்த்தா? அமைதியா போற வரைக்கும் அமைதியா இல்லைன்னா அவ்வளவுதான் சோப்பு டப்பா, கம்முனுந்துரு. ஆ நீங்க வா, இறங்குற இடம் வந்துருச்சுமா, எல்லாரும் இறங்கி தொலைங்கம்மா சீக்கிரமா.